இன்றைக்கு எவ்வளவு பணியிடங்களை கடந்த 4 ஆண்டுகளில் வெளிப்படை தன்மையோடு எந்த விதமான இடையூறும் இல்லாமல், எந்த விதமான இடைத்தரகர்களும் இல்லாமல் எவ்வளவு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது என்றால் 25,295 பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. துறை வாரியாக நிரப்பப்பட்ட பணியிடங்கள் புத்தகத்தில், கொள்கை விளக்க புத்தகத்தில் அச்சிடப்பட்டிருக்கிறது. 25,205 பணியிடங்கள் கடந்த 4 ஆண்டுகளில் நிரப்பப்பட்டு ஒரு மகத்தான சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது. பணியிடங்கள் நிரப்பப்படுவது என்பது ஒன்று. இரண்டாவது, கலந்தாய்வுகளின்
நீங்க
மூலம் உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்தியாவில் மொத்தமாக இருக்கிற பணியிடங்களில் கலந்தாய்வுகளின் மூலம் பணி மாறுதல் நடைபெறுவது என்று துறை வாரியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
யாரும் எல்லாரும் அமைதியா இருங்க. அமைச்சர்
ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பதிவிடுகிறேன். வெளிப்படை தன்மையோடு நான் ஏற்கனவே சொன்ன இடைத்தரகர் எந்த விதமான தவறுமின்றி கலந்தாய்வுகளின் மூலம் இதுவரை பணி மாறுதல்கள் பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை 42,718 பேர். புதிய பணியிடங்களை பொறுத்தவரை 25,295, பணி பொறுத்தவரை 42,718 பேர். இங்கே கூட நம்முடைய பெருமதிப்பிற்குரிய வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் MRBயில் பணி நியமனம் செய்யப்பட்ட, குறிப்பாக கோவிட் காலத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து திரு வேல்முருகன் போன்றவர்கள், பெருமதிப்பிற்குரிய திரு GK மணி போன்றவர்கள், திரு செல்வ பெருந்தகை போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கொரோனா காலத்தில் எடுக்கப்பட்டது என்றாலும் இவர்கள் இடைக்கால பணி நியமனம் என்கின்ற வகையில் அப்போது அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்றாலும், சேர்ந்தது எப்படியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்வு பாதிக்கக்கூடாது, இவர்கள் அனைவருமே தமிழர்கள் தான், எனவே அவர்களுக்கு அத்துணை பேருக்குமே நாம் வாழ்வளிக்க வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த 3184 பேரில் 2160 பேருக்கு இன்றைக்கு இந்த அரசு அந்த பணி நிரந்தரம் செய்து 18,000 ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு 60,000 ரூபாய்க்கு மேல் சம்பளம் பெற்று பணி நிரந்தரமாக்கப்பட்டிருக்கிற ஒரு மகத்தான சாதனை நடைபெற்றிருக்கிறது. இன்னமும் கூட ஒரு 714 செவிலியர்கள் பணி நியமனம் நிரந்தரம் செய்யப்பட வேண்டியிருக்கிறது. இந்த 714க்கு காலி பணியிடங்கள் அதை தேர்வு செய்யும் பணி நடைபெறுகிறது. இன்னும் ஒரு 10-20 நாட்களில் இந்த காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கிறது என்று கண்டறியப்பட்டு மீதம் இருக்கிற, அதாவது இவர்களுடைய ஆட்சி காலத்தில் இடைக்கால நியமனம் என்று வந்தவர்கள் இந்த 714 இவர்களும் கூட இந்த அரசால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தாயுள்ளத்தோடு நிரந்தரப்படுத்த ஆணையிட்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.